यदा सत्त्वे प्रवृद्धे तु प्रलयं याति देहभृत् तदोत्तमविदां लोकन्मलान् प्रतिपद्यते।
எப்போது இந்த மனிதன் சத்வகுணம் பெருகி இறப்பை அடைகிறானோ அப்பொழுதே உயர்ந்த செயல்கள் செய்பவர்களுடைய நிர்மலமான ஸ்வர்க்கம் முதலிய புண்ணிய உலகங்களை அடைகிறான்.
रजसि प्रलयं गत्वा कर्मसङ्गिषु जायते। तथा प्रलीनस्तमसि मूढयोनिषु जायते।
ரஜோ குணத்தில் ஆதிக்கத்தில் இறப்பை அடைந்து கர்மங்களில் பற்றுள்ள மனிதர்களிடையே பிறக்கிறான். அவ்வாறே தமோ குணம் அதிகமாக இருக்கும்போது இறந்தவன் புழு, பூச்சி, விலங்கு முதலிய அறிவில்லாத பிறவிகளில் பிறக்கிறான்.
कर्मणः सुकृतस्याहुः सात्विकं निर्मलं फलम्। रजसस्तु फलं दुःखमज्ञानं तमसः फलम्।
சிறந்த செயலின் பயனோ சாத்விகமானது, சுகம், ஞானம், வைராக்கியம் முதலியன கொண்டது, தூய்மையானது என்று சொல்கிறார்கள். ரஜசமான செயலின் பயன் துயரமானது, தமசமான செயலின் பயன் அறியாமை என்று சொல்கிறார்கள்.
सत्त्वात् सञ्जायते ज्ञानं रजसो लोभ एव च। प्रमादमोहौ तमसो भवतो ज्ञानमेव च।
சத்வ குணத்திலிருந்து ஞானம் உண்டாகிறது. ரஜோ குணத்திலிருந்து ஐயமின்றி பேராசை உண்டாகுகிறது. தமோ குணத்திலிருந்து கவனமின்மையும் மதிமயக்கமும் உண்டாகின்றன. மேலும் அறியாமையும் உண்டாகிறது.
ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्था मध्ये तिष्ठन्ति राजसाः। जघन्यगुणवृत्तिस्था अधो गच्छन्ति तामसाः.
சத்வ குணத்தில் நிலை பெற்ற மனிதர்கள் ஸ்வர்க்கம் முதலிய உயர்ந்த லோகங்களுக்கு செல்கின்றனர். ரஜோகுணத்தில் நிலை பெற்ற மனிதர்கள் நடுவில், அதாவது மனித உலகிலேயே நிற்கிறார்கள். தூக்கம், சோம்பல், வீண் செயலில் விருப்பம் முதலிய தாழ்ந்த குணங்களில் நிலை பெற்ற தாமச குணம் உடைய மனிதர்கள் புழு, விலங்கு, பறவை முதலிய தாழ்ந்த பிறவிகளையும் நரகத்தையும் அடைகிறார்கள்.
नान्यं गुणेभ्यः कर्तारं यदा द्रष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेत्ति मद्भावं सोऽधिगच्छति.
எப்பொழுது பார்ப்பவன் சமஷ்டி சேதனனான பரமாத்மாவில் ஒன்றி நிற்கும் சாட்சியான மனிதன் முக்குணங்களைத் தவிர வேறு ஒருவனை கர்த்தா என்று பார்ப்பதில்லையோ, முக்குணங்களுக்கும் அப்பாற்பட்ட சத் சித் ஆனந்தமயமான பரமாத்மாவான என்னை தத்துவ ரீதியாக அறிகிறானோ, அப்பொழுது அவன் என் ஸ்வரூபத்தை அடைகிறான்.
गुणानेतानतीत्यत्रीन् देही देह समुद्भवान् जन्म मृत्युजरा दुःखैर्विमुक्तो मृतमश्नुते.
புருஷன் உடல் தோன்றுவதற்கு காரணமான இந்த மூன்று குணங்களையும் கடந்து பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றிலிருந்தும் பிற எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபட்ட பரமானந்தத்தை அடைகிறான்.
अर्जुन उवाच कैर्लिङ्गैस्त्रीन् गुणानेतानतीतो भवति प्रभो किमाचारः कथं चैतांस्त्रीन् गुणानतिवर्तते.
அர்ஜுனன் சொன்னார், இந்த மூன்று குணங்களையும் கடந்த மனிதன் எந்தெந்த இலக்கணங்களோடு கூடியவனாக இருக்கிறான், மேலும் எத்தகைய நடத்தை உள்ளவனாக இருக்கிறான்? அப்படியே பிரபுவே, எந்த உபாயத்தினால் இந்த மூன்று குணங்களையும் கடக்கிறான்?
श्रीभगवानुवाच प्रकाशं च प्रवृत्तिं च मोहमेव च पाण्डव न द्वेष्टि सम्प्रवृत्तानि न निवृत्तानि काङ्क्षति।
ஸ்ரீ பகவான் சொன்னார், அர்ஜுனா, எந்த மனிதன் சத்வகுணத்தின் செயலான பிரகாசத்தையும் ரஜோகுணத்தின் செயலான செயலூக்கத்தையும் தமோ குணத்தின் செயலான மோகத்தையும் அவை வரும்பொழுது அவற்றை வெறுப்பதில்லையோ, விலகும்போது அவற்றை திரும்ப பெறவும் விரும்புவதில்லையோ,
उदासीनवदासीनो गुणैर्यो न विचाल्यते गुणा वर्तन्त इत्येव योऽवतिष्ठति नेङ्गते।
எவன் சாட்சியைப் போல் இருந்து கொண்டு குணங்களால் அசைக்கப்படுவதில்லையோ, மேலும் குணங்களே குணங்களிலேயே இயங்குகின்றன என்று அறிந்து சத் சித் ஆனந்த பரமாத்மாவிடம் ஒன்றியவனாக இருக்கிறானோ மற்றும் அதிலிருந்து நிலை குலைவதில்லையோ,
समदुःखसुखः स्वस्थः समलोष्टाश्म काञ्चनः तुल्यप्रिया प्रियो धीरस्तुल्यनिन्दात्म संस्तुतिः।
எவன் தன் நிலையான ஆத்மஸ்வரூபத்தில் இடையராது நிலைத்து நிற்கிறானோ, இன்ப துன்பங்களை சமமாக கருதுவானோ, மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக மதிப்பானோ, ஞானியோ வேண்டியது வேண்டாதது இரண்டையும் ஒன்றாக நினைப்பானோ, இகழ்ச்சியையும் புகழ்ச்சியையும் ஒன்றென கருதுவானோ,
मानापमानयोस्तुल्यस्तुल्यो मित्ररिपक्षयोः सर्वारम्भपरित्यागी गुणातीतः स उच्यते।
பெருமையையும் சிறுமையையும் சமமென நினைப்பானோ, நண்பர் பக்கலிலும் பகைவர் பக்கலிலும் சமநோக்கு கண்டவனோ, செயல்கள் அனைத்திலும் நான் செய்கிறேன் தான் கர்த்தா என்ற மனப்பான்மையை விட்டவனோ, அந்த மனிதன் முக்குணங்களையும் கடந்தவன் என்று கூறப்படுகிறான்.
मां च यो व्यभिचारेण भक्तियोगेन सेवते सगुणान् समतीत्यैतान् ब्रह्मभूयाय कल्पते।
மேலும் எவன் வேறு எதிலும் நாட்டமில்லாமல் ஒன்றிய பக்தி யோகத்தினால் என்னை இடைவிடாது வழிபடுகிறானோ அவன் இந்த மூன்று குணங்களையும் முற்றிலுமாக கடந்து சத் சித் ஆனந்தமயமான பரபிரம்மத்தை அடைவதற்கு தகுதி பெறுகிறான்.
ब्रह्मणो हि प्रतिष्ठाहमवृत्तस्याव्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च।
ஏனெனில் அந்த அழிவற்றதான பரபிரம்மத்திற்கு இரவா நிலைக்கும் எப்பொழுதும் இருக்கக்கூடிய தர்மத்திற்கும் வேறுபாடற்ற ஒரே சீரான ஆனந்தத்திற்கும் உறைவிடம் நானே.
ॐ तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे गुणत्रयविभागयोगो नाम चतुर्दशोऽध्यायः।
ஓம் தத் சத் பிரம்ம வித்யை யோக சாஸ்திரம் உபனிஷத் எனப்படும் ஸ்ரீமத் பகவத்கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் குணத்ரய விபாயோகம் என பெயர் படைத்த 14வது அத்தியாயம் நிறைவுற்றது.